வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கு தெரியுமா இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் டேக்கண்டோ டே? இது ஒரு ஸ்போர்ட்ஸ் மட்டும் கிடையாது கைஸ். வேர்ல்டு வைடில் மில்லியன்ஸ் ஆஃப் ஃபேன்ஸும் ஃபைட்டர்ஸும் இந்த கேமுக்கு இருக்காங்க. டேக்குன்னா லெக்னு அர்த்தம் கைஸ். கோன்னா கை மூடி, அதாவது கையை க்ராஸாக மூடி அது மாதிரி அர்த்தம் கைஸ். டூன்னு சொன்னால் வழி, வேன்னு அர்த்தம் கைஸ். ஸோ டேக்கண்டோனா the way of foot and கையை மூடுறது. பட் ரியலாக பார்த்தா ஃபைட் மட்டும் இல்லை, டிசிப்ளின், ரெஸ்பெக்ட், கான்ஃபிடென்ஸ் எல்லாமே டீச் பண்ணும் கைஸ் இந்த கேம். டேக்கண்டோவோட ஆரிஜின் கொரியாவில் தான் ஸ்டார்ட் ஆச்சு. பட் இப்போது டூ ஹண்ட்ரடுக்கும் மேலான கண்ட்ரீஸில் எழுபது மில்லியன் பீப்புள்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க கைஸ் இந்த கேமை. ஏன் ஒலிம்பிக்ஸில் கூட அஃபிஷியல் ஸ்போர்ட்டாக இருக்குது கைஸ் இந்த டேக்கண்டோ. கிட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ், ப்ரொஃபஷனல்ஸ் யார் வேணாலும் ப்ராக்டிஸ் பண்ணால் பாடியும் மைண்டும் ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணும் கைஸ். டேக்கண்டோவில் ஒரு சிம்பிள் லெசன் இருக்குது, விழுந்தாலும் திரும்ப எந்திரிச்சு அடிக்கலாம். ஸோ இது வந்து லைஃபுக்கும் பொருந்தும். லைஃப்பில் கூட எது நடந்தாலும், ஃபெயிலியர் வந்தாலும் திரும்ப ரைஸ் ஆகி சக்ஸஸை பற்றி சக்ஸஸோட வேக்கு போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்டர்நேஷ்னல் டேக்வாண்டோ டேவை செலிப்ரேட் பண்ணுவோம். Strength, spirit and never give up ஆட்டிடியூடோட இருப்போம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரி வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.